ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் கொள்ளையில் பார்த்தீங்கன்னா உப்பு கல்லை வந்து பிடுங்குறேங்க, தெரியுதுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா உப்பு க உப்பு கல்லைன்னுவாங்க, மூக்கல்லை. இதுதான் அது செடி. அது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுவடை பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், இங்கேருந்து அந்த ரோடு வரைக்கும் எல்லாமே அதே தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா பிடுங்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் ஒட்டு ஒட்டையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இடத்துல எல்லாம் பிடுங்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போய் இதை ஆக்குவாங்க. காட்டுறேன் பாருங்கள், செடி அங்கே இருக்குது. இருப்பா, அது இங்கே இருப்பா. செடியெலாம் இருக்குது பாருங்கள், இது இங்கே இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வந்து பிடுங்கலை. இது ஃபுல்லாக ஒன்று ஒன்று அறுக்காமல் தான் இருக்குது பாருங்கள். இதுலேருந்து இந்த வட்டம் மட்டும் இந்த பக்கம் மட்டும் அறுத்துனுக்குறேங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ஒன்றும் அறுக்கலை. செடியெலாம் அப்படியே இருக்குது பாருங்கள். கடலை இது பாருங்கள், தெரியும் பாருங்க. இப்போ இருப்பா இருப்பா இருப்பா, தெரியுதுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா மூக்கல்ல, உப்பு கல்லைன்னுவாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்குது. சுண்டல்லாம் செய்வாங்க பாருங்கள், அதுதான் இது. சுண்டல்லாம் அப்புறமேட்டுக்கு சாம்பார் கூட ஆகும். இந்த மாதிரி தான் இது கடலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுதான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொத்து கொத்தாக திராட்சை திராட்சை மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். ஏன்னா போட்ட பிடுங்குறியா? காட்டு, அது காட்டு, அது காட்டு. ஏ பாருங்கள், தம்பி கையில் ஒன்று பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி, அதாவது அறுத்துருவாங்க. அறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குவாங்க. வாப்பா அங்கே போகலாம். ம் என்னது இன்னொன்னா? ம் ரெண்டு இன்ச்சு அதில். ம் ம் வாங்க போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஊற வச்சு சுண்டல்லாம் செய்வாங்க, நல்லா அருமையாக இருக்கும் இது. பருப்பு பருப்புக்கும் ஆகும், அந்த மாதிரி நிறைய இதுக்காகும். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுத்துன்னுக்குறாங்க பாருங்கள். நான் ஒன்றும் வெயில் தான் அடிக்குது பாருங்கள், சுற்றிரும் எந்த ஒரு நிழலும் இல்லை, ஃபுல்லாக வெயில் தான் இப்போ.
வாங்க அறுக்கிறத பார்க்கலாம். வாங்க எப்படி அறுக்குறாங்கன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுக்குறாங்க.
ம் ம் அந்த ஒரு பக்கம் நல்லா இருந்துச்சு.
அக்கா
என்னப்பா இதை பார்த்தா கூட அவங்க சிரிக்குவாங்க. எனக்கு கொல்லையில இருக்கிற பில்லை பார்த்துட்டு என்னடா பிடிக்குது.
ம்
அது கடலக்கத்தாள் இருந்தா கூட
இப்போ இது எதுக்கு யூஸ் ஆகுது? இது
குழம்புக்கு.
சத்தம்மா
குழம்புக்கு அதுவா குழம்பு பொரியல் பருப்பு பண்ணால் எல்லா பலகாரமும் இதில் தான் வருது.
குழம்புக்கு வேறு. ஆ ஆ
ஆ
ஒப்புட்டு சொல்லலாம்.
ஆ
பூந்தி மிச்சரு ஒப்புட்டு காரா பூந்தி அதிகபட்சம் எல்லாம் இதில் தான் வருது.
ஆ அப்படியா? அது கடல மாவில் தானே பண்ணுவாங்க பூந்திலாம்?
இதுதான் கடல மாவு. இதை கடலையை தான் உடச்சி மாவை பண்ணாதான் கடல மாவு.
அப்படியா?
ஆமாம்.
ஆஹா. ஓ, இதே மாவை பண்ணால் இதை கடல மாவா?
ஆ இதை அடித்தா கொட்டை வரும்.
ஆ
இதை அடித்து எடுத்தா கொட்டை வரும்.
ம்
கொட்டையை உடச்சி எடுத்தா பருப்பு வரும்.
ம்
பருப்பு அரைச்சா மாவு வரும்.
ம் அப்படி காட்டிடுங்க.
அங்கே போய் எடுக்க நல்லா இருக்குது, இங்கே நல்லா இல்லை.
இல்லை அதுதான் அங்கே காமிச்சிட்டேன்.
புளியா
இந்தாட்டியும் இருக்கிறாங்க எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். சொல்லுமா,
ஃபஸ்ட்டு வேறு யார் சொன்னாலும் பிடுங்குவோம், அவங்க பிடுங்க.
காட்டிடுமா. ம்
ம்
காட்டிடு. அப்படியே அறுத்துட்டிங்களா அதெல்லாம்?
இன்னும் இருக்குது அறுக்கணும், இன்னும் இருக்குது அறுக்கணும்.
ஆ
வர ஃபுல்லாக அறுக்கணும்.
ம் ஏ சொனையாக இருக்குதா இல்லை?
உப்பு இது, அது எரியுது கையில் பட்டா.
ஆ உப்பாக இருக்குமா?
ம்
ம் அது கை எரிச்சல் எடுக்குமா?
ம்
சொனலாம் இல்லை, இங்கே பார்த்து பேசுங்க.
சொனலாம் இல்லை, சொனலாம் இல்லை, அது வந்து உப்பு.
ஆ ம் ம்
ம் உப்பு கல்லை.
கையில் பிடுங்கினா வராதா?
இது என்ன இது என்ன
ஆ ம் இல்லை அருவாள் வச்சு அறுக்கிறியா? அது கேட்குறேன்.
கை எரியும்.
ஆ
நீ தான் அடிச்சு போட்டியாமே? வாய் மேலே அடிச்சு போட்டுக்கற.
இது என்ன பூண்டு செடி தான் அதிகமாக இருக்க மாட்டேங்குதே.
களை வெட்டல,
நீ சொன்ன
களை.
மழை வந்துச்சு இல்லை,
கேட்கறதுல ஒயரை தொடாதடா
ஆ ஆ
மழை மழை வந்ததுனால எல்லாம் இந்த மாதிரி களை வந்துச்சு.
தொடாதடான்னு அது தெரியாம உக்காந்துட்டான்.
களை வெட்டவே இல்லை.
அப்படியே பிடிச்சி செத்து போச்சு.
ஆ
களை வெட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பயிர் நல்லா வந்துருக்குன்றியா?
பிடிக்க முடியுமா? நம்மளே பிடிச்சிக்கணும் கரண்ட்டு.
என்னப்பா சொல்லுங்க?
வேறு எதனா இருக்குதுங்களா அதில் சொல்கிறது? இல்லை அவ்வளோதானே? இன்னும் ஒவ்வொன்று ஒரு சில இது பச்சையாக இருக்குதுங்களே.
சரியாக போயிடும்.
ஆ
காய வச்சா சரியாக போயிடும்.
அப்படியா?
ம்.
இல்லை அது ஒருவேளை அறுவடைக்கு த இதாகலையோ?
அதை பார்த்தா இது பூரா போயிடும்.
அப்படியா?
ம்.
கீழே விழுந்துருன்றீங்களா?
கீழே விழுந்துடும் கடல பூரா.
அப்புறம் எடுக்க முடியாது, வீணாக போயிடுன்றீங்களா?
ம்.
இப்போ ஃபுல்லாக இதை அறுக்கிறது என்ன இன்றைக்கி ஆயிருமா காலை?
ஆ ஆமாம். தேன் பெருக்குது, பெருக்குது. இதுதான் ஆகாது.
இப்போ அறுக்கிறதுக்கு எத்தனை ரெண்டு நாள் ஆகுங்களா? இப்போ அறுத்து இது என்னக்கா பண்ணணும்? இப்போ மிஷினுக்கு இதுணுமா இல்லை கையில் அடிக்கிறதா?
காய வச்சு மிஷினில் கொடுக்கணும்.
புரியல சத்தமாக.
காய வச்சு மிஷினில் அடிக்கணும், இல்லைன்னா டிராக்டர் விட்டு ஓட்டி தூத்தி எடுக்கணும்.
ஆ ஆ ஆ எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல போடணும் ஃபஸ்ட்டு.
எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல போட்டு காய போடணும். நாங்கள் போகிற காய வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் டிராக்டர் விட்டு ஓட்டினா கொட்டை எல்லாம் வந்துடும்.
ஆ ஆ
எல்லாம் கையில் பிணைஞ்சிட்டு தூத்தி எடுத்துட்டுனா கொட்டை க்ளீன் ஆயிரும்.
ஆ
அப்படி இல்லைன்னா நெல் அடிக்கிற மிஷின் மாதிரி இதுக்கு ஒரு மிஷின் இருக்குது.
ஆ
அதில் அள்ளி அள்ளி போட்டாங்கன்னா குயிக்காக ஆகிடும் அதுலேயும்.
ஆ ஆ
ஆ அதில் வந்து பருப்பு உடஞ்சி வந்துடுதுன்ட்டு நாங்கள் டிராக்டர்லேயும் மிறுக்க வச்சுக்குவோம்.
ம். இப்போ அந்த நெல் அடிக்கிற மிஷினில் போட்டால் பருப்பு உடஞ்சிருது.
ஆமாம்.
ம். எங்கே காய வச்சுன்னுக்கிறீங்க? அதான் வேறு அங்கே.
திருமாறு முடுத்து காய வச்சுக்குது பாரு. ஆ அது மாதிரி எல்லாம் ஒரு தவள் சேர்த்துங்க.
ஆஹா. இப்போ அந்த மாதிரி கா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டிராக்டரில் வந்து இது பண்ணணுமா?
ஆ.
போய் அந்த ஒட்டாடுங்களா மட ஏற்றணும் இந்த ஒட்டாடுங்களா.
எங்கே உக்காரலாம்? ஆ அவ்வளோதான், வீட்டுக்கு போகலாம் வா நம்ம. அவ்வளோதான்.
போயிட்டு மதியமாக ஃபோன் பண்ணுறேன் வாங்க.
சார் பாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும். பாய் சொ பாய் சொல்லிடுங்க. பாய் பாய். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பாய் சொல்லிடுங்க. அங்கே என்ன பண்ணுறீங்க மயிலா?